திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் கலைஞர் சிலை இருக்கிற இடத்திலிருந்து நான் நின்று பேசிக் கொண்டிருக்கிறேன். இந்த சிலை என்பது திருவண்ணாமலை வருகிற ஆன்மீக பெருமக்கள் பெரிதும் விரும்பி கிரிவலம் என்ற பெயரில் நடக்கிற நடைபாதையிலே இந்த சிலை அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிலையை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதியார் அவருடைய திருக்கரத்தால் தான் இந்த சிலை திறந்து வைக்கப்பட்டது. பொதுவாக கார்த்திகை தீபம் ஆண்டுக்கு ஒரு முறை வருகிற பொழுது 10ஆம் திருவிழா அன்றைக்குத்தான் தீபம் ஏற்றப்படுகிறது இந்த ஊரில். அன்றைய தினம் இங்கே இருக்கிற உணவுக் கூடங்களில் வருகிற கூட்டத்திற்கு போதுமான உணவை சமைத்து கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. காரணம், லட்சக்கணக்கான கூட்டங்கள் அந்த தினங்களிலே வருகிறது. சென்றாண்டு கூட ஏறத்தாழ 35 லட்சம் ஆன்மீக பெருமக்கள் திருவண்ணாமலை கிரிவலம் வந்தார்கள் என்பது ஏற்கனவே தெரிந்த வரலாறு ஒன்று. அப்புறம் ஆண்டாண்டு இப்படி நடைபெறுகிறது. ஆக கிரிவலத்துக்கு வந்து போகிற இந்த பொதுமக்கள் பட்டினியாக இருந்துவிடக்கூடாது என்கிற காரணத்தினால் அண்ணன் கலைஞர் இருந்த காலத்தில் முதற்கொண்டு இந்த கிரிவல பாதையில் தூய்மை அரணின் சார்பாகவும் திராவிட முன்னேற்ற கழகமும் இணைந்து இந்த உணவுகளை வழங்கி கொண்டிருக்கிறோம். காலை 6 மணி முதல் தீபம் ஏற்றுகிற 6 மணி மாலை வரை அறுசுவை உணவு தொடர்ந்து இந்த ஆன்மீக மக்களுக்கு கொடுக்கிறோம். எனவே அவருக்கு பின்னால் இந்த சிலை திறந்த மாண்புமிகு முதலமைச்சர் இந்த காலத்திலும் இந்த நிகழ்வு என்று தொடர்ந்து நடைபெறுகிறது. எப்பொழுதும் கால நேரத்தில் இந்த தூய்மை அரணியில் பங்கு பெறுகிற பெரும்பான்மையான நம்முடைய அன்பு சகோதரர்கள் இணைந்து இந்த நிகழ்வை காலாகாலமாக நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் அந்த உணவு வழங்குதலை நான் இப்பொழுது தொடக்கி வைத்தேன். தொடர்ந்து உணவு வழங்கி கொண்டிருக்கிறோம். இது மாலை 6 மணி வரை வழங்குவோம். சென்றாண்டு ஏறத்தாழ 1 லட்சம் ஆன்மீக பெருமக்கள் இந்த உணவுகளை பெற்று பசி பட்டினி இல்லாமல் இந்த ஊரில் இந்த ஆன்மீக கடனை செலுத்திவிட்டு சென்றிருக்கிறார்கள்.
Cleared. Disconnected.
எனவே அந்த வகையில்தான் இந்த ஆண்டும் இந்த ஆன்மீக மக்களுக்கு தூய்மையின் சார்பாகவும் திராவிட முன்னேற்ற கழகம் இணைந்து இந்த உணவு வழங்கல் நிகழ்ச்சியை நாங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இதில் என்ன பெருமை என்று சொன்னால், ஆன்மீக பெருமக்கள் இந்த கிரிவல பாதையில் வருகிற பொழுது இங்கே அண்ணன் கலைஞரையும் ஒரு வணக்கத்தை செலுத்திவிட்டு தான் இங்கிருந்து போவார்கள். அதனால்தான் அவருடைய சிலைக்கு கீழ் இந்த உணவு வழங்குகிற நிகழ்ச்சியை ஆண்டாண்டு செய்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்ந்து இந்த தீபத்திருவிழா அன்று இது தொடர்ந்து நடைபெறும்.
அதோடு மட்டுமல்ல, இந்த மக்கள், இந்த உணவு அருந்துகிற மக்கள் அவர்களே பேசி கொண்டு போகிறார்கள். ஏன்னா சுத்தமான தண்ணி, அறுசுவையோடு உணவு அனைத்தும் பிரமாதமாக கொடுக்கிறார்கள் என்று பொதுமக்கள் பேசிக் கொண்டிருப்பதை நாங்களே பார்க்கிறோம். எனவே இது தொடரும். இந்த தீபத்திருவிழா அன்றைக்கு கொடுப்பது என்பது காலை 6 மணியிலிருந்து மாலை வரை. அதே நேரத்தில் மாதா மாதம் இதே அண்ணன் சிலைக்கு முன்னால் கிரிவலம் போகிற அந்த தினத்திலும் மாதா மாதம் இந்த உணவு வழங்குகிற இந்த நிகழ்ச்சி என்பது மாலை நேரத்தில் ஆரம்பித்து விடிய விடிய கொடுக்கிற நிகழ்ச்சி அதுவும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே அதுவும் தொடரும்.